RED PIX சேனலை நீங்கள் வந்து இனிமேல் இயக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு.
Savukku Shankar பேசியது பெண் காவலர் குறித்து, அந்த அதிகாரி குறித்தும் பேசியது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதை அவர் தவிர்த்திருக்கலாம். ஃபெலிக்ஸ் அதை இடைமறித்திருக்கலாம். டிஎஸ்பி பெண் அவங்க புகார் தராங்க. அப்புறம் பல பேர் எஸ்ஐக்கெல்லாம் புகார் தந்தாங்க. காவல்துறை மேலேருந்து சொல்லாமல் இல்லை அரசு விரும்பாமல் ஒரு காவலர் இந்த மாதிரி புகார்களை கொடுக்கவே முடியாது. டெல்லிக்கு போய் புகார் கொடுத்துட்டு இங்கே தானே வரப்போகிறார். இல்லை விட்டோம்னா அவர் வந்து அப்படியே எங்கே வேறு நாடுகளுக்கு தப்பிச்சு போயிடுவார்ன்ற மாதிரிலாம் இல்லை. ரெட்பிக்ஸ் சேனலை ஏன் மூடணும் அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் தான் இன்றைக்கி ஆகுது.
ஆமாம்.
கீதா, கேஎஸ் கீதா, வயசு வந்து அறுபத்தி எட்டு. அவங்க வந்து இதே மாதிரி ரெட்ஃபிக்ஸில் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க.
ம்.
அதில் வந்து ஃபெலிக்ஸை வந்து இரண்டாவது குற்றவாளியாக சட்டத்தின்றதாக சொல்லக்கூடிய இது இது மாதிரியான கண்டென்ட்டுகளை இது மேல் வெளியிட மாட்டேன், இது எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஒரு பிரமாண பத்திரத்தை கொடுத்து பெயில் ஆகுறாரு.
ஏ டூவா?
அதுக்கப்புறம் ஒரு ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கிற மாதிரி தான் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்குல்ல. இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்தது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து என்ன வந்து போலீஸ் தரப்பிலிருந்து செய்தி கசிய விடப்படுகிறதோ அதை வந்து பூஸ்ட் பண்ணுறாங்க. இந்த யூடியூப் சேனல்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள், அதை பார்த்த நபர்கள் அப்படின்னு ஒரு பெரிய அப்போ இது வந்து அரசுக்கு ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணுது.
ம்.
அவர்கள் நீதியின்பால் போராடி திரும்பவும் அந்த சேனல் வந்து வருவதற்கு எல்லா வேலைகளையும் அவங்க செய்வாங்க தான் நான் பார்க்குறேன்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்போ பார்த்துருப்போம், நேற்று நிறைய பரபரப்பான செய்திகள் வந்தது. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். ரெட்பிக்ஸ் சேனலோட ஆசிரியரான ஃபெலிக்ஸ் அவரோட கைது, அது வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்தது. ஏன்னா அதில் பேட்டி கொடுத்தது savukku shankar. ஸோ இவர் என்ன தப்பு பண்ணார், அந்த வீடியோ எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணார் அப்படின்னு. ஆனால் அதுக்கு பின்னாடியுமே நிறைய விஷயங்கள் வச்சாங்க. அது வந்து அவர் எடிட் பண்ணலை, அவர் வந்து ஒரு பக்கம் அதை வந்து ஆமோ ஆமோதிச்சார் அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. இப்போ அவரை விடுதலை பண்ண அதே நேரங்களில் ரெட்பிக்ஸ் சேனலை நீங்கள் வந்து இனிமேல் இயக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு. இதை வந்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய அரசு தொடர்ந்து பத்திரிகையாளரோட கது கருத்து சுதந்திரத்தில் தலையிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஊடகத்துறையை நெரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. இதை எப்படி நான் பார்க்குறீங்க? ம்.
நீங்கள் இது எங்கேருந்து வந்தோன்னா முதல்ல savukku shankar பேசிய அந்த இன்டர்வியூலேருந்து வருது.
சரி.
savukku shankar பேசியது அந்த விதம், அவர் அந்த தனிப்பட்ட முறையில் பேசியது இல்லை பொதுவாக பெண் காவலர் குறித்து அந்த அதிகாரி குறித்தும் பேசியது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதை அவர் தவிர்த்திருக்கலாம். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பெண் காவலர் அந்த குறிப்பிட்ட அதிகாரி மீது புகார் கொடுத்து அந்த புகார் மீது நடவடிக்கை இல்லைன்னா பாதிக்கப்பட்ட சார்பாக யார் வேணாலும் கூட கேட்கலாம், இந்த மாதிரி நடந்தது போச்சு வரலன்னு.
ம்.
அப்படி எதுவுமே இல்லாத சூழலில் பொத்தாம் பொதுவாக அப்படி பேசியது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதுவும் அவர் ஒரு பட்டியல் சமூக அதிகாரி. அவர் எவ்வளோ நெருக்கடிகளை கடந்து வந்திருப்பாங்க. எல்லாம் எல்லா இடத்துலையும் சாதி இருக்கு இல்லையா, வந்திருப்பாங்க. ஓரளவுக்கு நேர்மையான அதிகாரி என்றும் பெயர் எடுத்தவர்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் பேசுகிற போது ஃபெலிக்ஸ் அதை இடைமறித்திருக்கலாம்.
கண்டிப்பா.
இடைமறித்து இந்த மாதிரி பொதுவாக சொல்லாதீங்க, பர்டிகுலராக யார் மீதாவது உங்களுக்கு வந்து அந்த பிராது இருந்தால், அந்த புகார் இருந்தால் அதை பற்றி பேசுங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
பொதுவாகவே சவுக்கு சங்கரன் பேச்சு என்பது வந்து ஒரு லைத்து கேட்குற மாதிரி ஆகிடும்.
<laughs>
அப்படிங்கிற போது அதை தன்னை மறந்து ஃபெலிக்ஸும் அவர் கூடவே ட்ராவல் பண்ணுறாரு அந்த இன்டர்வியூவில்.
ம்.
அப்போது savukku shankar மீது அது புகாராக தரப்படுகிறது. முதல்ல ஒரு முசிறி பக்கத்தில் நினைக்கிறேன், திருச்சி முசிறி பக்கத்தில் ஒரு டிஎஸ்பி பெண் அவங்க புகார் தராங்க.
சரிண்ணா.
அப்புறம் பல பேர் எஸ்ஐக்கெல்லாம் புகார் தந்தாங்க.
ம்.
சரி, ஒன்று தெரிஞ்சுங்க, போலீஸில் வந்து ஒபே the order, அந்த சொன்னால் செய்யணும் அப்படிங்கிற லெவலில் அதை வந்து பண்ணுறாங்க. பர்சனலாக இப்போ எங்கள் அப்பா ஒரு காவல்துறை அதிகாரி தான். ஆனால் எங்களை வந்து காவல்துறைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டார்.
ம்.
அவர் அவர் சொன்ன வாசகம், பா கருவோடு விற்றா கூட விற்கலாம்பா, காவல்துறைக்கு மட்டும் வேலைக்கு போகக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லுவார். அதுமாரி சில முயற்சிலாம் நடந்துன்னு வச்சுங்களேன். அப்போது அது அது ஏன்னா ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியல, ஒரு சாவு, அது ஒரு கல்யாணம், ஒரு குடும்பத்தோடு கொஞ்ச நேரம் இருக்கிறது, போகிறது வர்றது. இப்போ பெரும்பாலும் அவங்க சர்வீஸில் இருக்கிற வரை கொஞ்சம் மேலதிகாரி ஆகிட்டாங்கன்னா அப்போ கூட ஒன்றும் இல்லை, அப்போ கூட ஃபோனில் இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஒரு அதிகாரி ஒரு ரிலாக்ஸாக ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காருனாருன்னா அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அவர் பேசினா போச்சு.
ம்.
மற்றபடி ஃபோன் பான்னு வந்துனே இருக்கும். இந்த மாதிரி லா அண்ட் ஆர்டர் அங்கங்கே ஸ்டேஷன் ஸ்டேஷன் இருக்கிற அதிகாரிகளுக்கு அந்த தொல்லையை அவங்க ப்ராக்டிக்கலாக, அதால் தான் பல பேர் வந்து மன உளைச்சலில் கிடைச்சவனும் போட்டு மிதிக்கிறது. அந்த ம ஆமாம், அந்த மன அழுத்தத்தை அவர்கள் வெளிப்படுத்த தெரியாமல் என்னத்தையாவது போட்டு மிதித்து அதை அடித்து பிச்சு எடுக்கிறது.
விரக்தியில.
இதுதான் ஒரு காரணம். அதுக்கு தான் வந்து காவலர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நாள் விடுப்பு வரணுன்ற மாதிரிலாம் பேசுனாங்க. பட் அது இன்னும் வரலை. நீங்கள் இன்னொரு உதாரணம் சொல்லப்போனால், மணிவண்ணன் ஒருத்தர், ஒரு காவலர், இப்போ எஸ்ஐ ஆகி ரிட்டையர்ட் ஆகிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன்.
ம். சரி.
அவர் வந்து முதல் முதலாக தமிழகத்தில் போலீஸ் சங்கம் ஆரம்பிக்கணும், போலீஸ்க்கான சங்கத்தை ஆரம்பிக்கணும்னு நிறைய முயற்சி பண்ணார்.
ம்.
அவர் ஒரு வகையில் சொந்தக்காரன் கூட.
ம்.
பண்ணும்போது அவர் வந்து இங்கே நம்ம தாம்பரம் பக்கத்தில் ஒரு ரயில்வே கேட்டாண்ட ராபரி பண்ண மாதிரி போலீஸே வழக்கு போடுது. ஒரு காவலர் தன் சக காவலர் நலனுக்காக ஒரு சங்கத்தை உருவாக்கணும்னு லீகலாக தான் போராடுறார். அவரை வந்து போலீஸ் வந்து ராபரி பண்ணார், ராபரி திருடன் அப்படிலாம் வழக்கெல்லாம் போட்டு ரிமாண்ட்லாம் பண்ணாங்க. அப்போது அப்படி வந்து ஒரு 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 இறுக்கமான சூழலில் காவலர்கள் இயங்கி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இதில் அந்த முதல்ல அந்த டிஎஸ்பி அம்மா புகார் கொடுத்தாங்களா, அப்புறம் எஸ்ஐக்கெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி கொடுக்கவே முடியாது. காவல்துறை மேலேருந்து சொல்லாமல் இல்லை அரசு விரும்பாமல் ஒரு காவலர் இந்த மாதிரி புகார்களை கொடுக்கவே முடியாது. இல்லை அவங்க பர்மிஷனோடு தான் கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது savukku shankar மீது போட்டாங்க. ஒரு அக்கரன்ஸுக்கு, ஒரு குற்ற செயலுக்கு ஒரு எஃப்ஐஆர் தான்.
ம்.
ஒரு குற்ற செயலுக்கு ஊர் முழுக்க வந்து புகார் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினைந்து எஃப்ஐஆர்கள் அவர் மீது போடப்பட்டது.
எழுபது கேஸ் வாங்கியிருக்காங்க இது வரைக்கும்.
ஆமாம், போடப்பட்டது. அதுக்கப்புறம் அதுக்கு உறுதுணையாக இருந்தார்ன்றதுக்காக ஃபெலிக்ஸ் மீதும் அது போடப்பட்டது.
ம்.
அப்புறம் வந்து ஃபெலி அப்போ கூட பெரிய ஊடகங்கள் எதுவும் பெருசாக அதை கண்டிக்கலை. இப்போ நம்ம கூட என்ன சொல்கிறோம், ஃபெலிக்ஸ் அதை வந்து கொஞ்சம் இடைமறித்து ஏதாவது ஒரு கிராஸ் கொஸ்டினை போட்டிருக்கலாம்.
ம்.
நான் சொன்ன மாதிரி அவர் சங்கரோட பேச்சை லைத்து அப்படியே விட்டுட்டார். அதுவும் டெலிகாஸ்ட் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து இப்போ ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் போய் ஒரு புகார் தரத்துக்கு டெல்லிக்கு போகிறார். டெல்லிக்கு போய் புகார் கொடுத்துட்டு இங்கே தானே வரப்போகிறார்.
ஆமா.
ஒன்றும் பெரிய வந்து ஒரு வெடிகுண்டு வழக்கு இல்லை தேச துரோக வழக்கு இல்லை விட்டோம்னா அவர் வந்து அப்படியே எங்கே வேறு நாடுகளுக்கு தப்பிச்சு போயிடுவார்ன்ற மாதிரிலாம் இல்லை. அப்போ அவ்வளவு அவசரமாக அங்கே போய் அவரை பிடிச்சின்னு வந்து அவர் வந்து அலகடிச்சு கூட்டு வந்து என்னென்னமோ பண்ணாங்க. இதற்கிடையில் அவங்க அவங்க மனைவியும் பயங்கர காம்ப்ரமைஸ் ஆகி, ஐயா முதல்வர் ஐயா, நாங்கள் அப்படி ஐயா இப்படி ஐயா, உங்களுக்கு தெரியாதா ஐயா, உங்கள் நிறுவனத்தில் வேலை செஞ்சார் அது இதுன்னு ரொம்ப உருக்கமான மன்னிப்பு கடிதம்லாம் எழுதி கொடுத்தாங்க.
ம்.
அப்பயும் ஒன்றும் நடக்கலை. அப்படி இருக்கிற சூழ்நிலை எண்பது நாட்களுக்கு மேலாக அவர் சிறையில் இருக்கிற போது இப்போ வந்து நம்ம சவுக்கு சங்கருக்கு குண்டாஸ்லேருந்து ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கு. ஆக்சுவலி இவங்க கேட்டது ஒரு ஆறு மாதம் ஆறு வாரங்கள் வந்து ஒரு இன்ட்ரீம் ரிலீஃபாக தான் கேட்டாங்க.
ம்.
அவங்க அம்மா உடல்நிலை சரியில்லை, அவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறான்னு. அப்போ நீதிபதிகள் வந்து கிராண்டட் பெயிலே கொடுத்துட்டு அந்த குண்டாஸ் போட்ட வழக்கை வந்து சம்மந்தப்பட்ட நீதிமன்றம் விசாரிக்கணும்னு சொன்னாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி குண்டாஸ் ஒரு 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 குற்ற செயலில் ஒருத்தனை கைது பண்ணாங்கன்னா அவன் மீது குண்டாஸ் போடப்பட்டால் நீங்கள் அந்த குற்ற வழக்கு ஒரு நாலஞ்சு வழக்கு போட்டிருப்பாங்களா, அதில் பெயில் எடுத்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ஆமா.
அதால் அதை அப்படியே விட்டுருவாங்க. என்றைக்கு குண்டாஸ் வந்து ஓவர் ஆகுதோ, என்றைக்கு முடியுதோ, ஒன்று போர்டில் முடியும், இல்லை ஹைகோர்ட்டில் முடியும். முடிஞ்ச உடனே டக்கு டக்குன்னு எல்லா வழக்குக்கும் பெயில் கொடுத்துரும். இந்த மாதிரி குண்டாஸ் போட்டிருந்தாங்க, குண்டாஸ் வந்து முடிஞ்சிடுச்சு, ரீஒர்க் ஆகிடுச்சு, அதால் இதுக்கு பெயில் கொடுக்கணும்னா ஈஸியாக கொடுத்துருவாங்க.
ம்.
அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து இவர் வந்து savukku Shankar பெயிலில் பல வழக்குகள் ஆயிடுச்சு.
savukku shankar.
இன்னும் ஒரு ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது போல இருக்குது, அதுவும் பெயில் ஆகிடும்.
ம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல் முறை பெயில் போட்ட ஃபெலிக்ஸுக்கு அது வந்து பெயில் கேன்சல் ஆகுது. இப்போ ரெண்டாவது பெயில் போட்டு அந்த வழக்கு வந்திருக்கு, பெயில் ஆகிருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆமா. ம்.
இதில் ஒன்றும் இல்லை, என்ன செக்ஷன்னா two ninety four B.
ம்.
Two ninety four பின்னா ஆபாசமான வார்த்தைகள் இல்லை பாடல்கள் இதை வந்து பொது வெளியில் உச்சரித்தல், பொது வெளியில் வந்து அதை பண்ணுறது.
ம். வார்த்தைகள.
அதுக்குன்னா மிஞ்சி போனால் ஒரு மூணு மாதம் தண்டனை.
ம்.
அப்புறம் த்ரீ ஃபிஃப்டி த்ரீ பொது ஊழியரின் கடமையை தடுத்தல், அதாவது அந்த காவல்துறை அதிகாரின்னு அது கடமையை தடுக்கிற மாதிரி தானே, அது ஒன்று.
ம். ஆமா.
அப்புறம் five nought five nought nine பெண்ணின் கண்ணியத்தை அவமதிக்கிறது, அந்த மாதிரி பெண்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா.
ம்.
அப்புறம் வந்து ஒன் not nine, அதாவது சவுக்கு சங்கரை குற்றம் செய்ய தூண்டுறார், ஒரு குற்றத்தை தூண்டுதல் வந்து ஒன் not nine. அப்போது அவர் பேச பேச இவர் ஆமோதிக்கிறது, அவர் மேலும் அவரை தூண்டுற மாதிரி அதை ஒன் not nine. அப்புறம் டூ not one குற்றம் பற்றிய சாட்சியத்தை அழித்தல்.
ம்.
இப்போ நான் வேணால் அதை எடுத்துடுறேன், போகிறேன் வரேன் அந்த இதுன்னு சொன்னார் இல்லையா, அது ஒன்று.
ம். ஆமா. ம்.
அதுக்கப்புறம் சிக்ஸ்டி செவன் ஐடி ஆக்ட்னா, அதாவது இந்த சோஷியல் மீடியாக்களில் எலக்ட்ரானிக் வடிவில் எலக்ட்ரானிக் அந்த வசதி மூலியமாக, ஆமாம் டிஜிட்டல் மூலியமாக ஆபாச விஷயங்களை வெளியிடுதல், இதுதாங்க வழக்கு.
ம். டிஜிட்டல் மூலமாக. ம். சரி.
அப்போ இதில் தான் இன்றைக்கி வந்து பெயில் கிடைச்சிருக்கு. இதில் வந்துங்க இன்றைக்கி வந்து நம்ம இதை பேசுபொருளாகிறது ரெட்ஃபிக்ஸ் சேனலை ஏன் மூடணும் அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் தான் இன்றைக்கி ஆகுது.
ம். ஆமா.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இப்போ இந்த savukku shankar வந்து நீதிபதிகள் குறித்து இந்த ஆட்லி குறித்து பேசினார் இல்லையா, அப்போ சிறைக்கு போகிறார்.
ம். ஆமா. ம்.
அப்போது ஒரு அம்மா, அந்த அம்மா பேர் என்னென்னா கீதா, கேஎஸ் கீதா, வயசு வந்து அறுபத்தி எட்டு. அவங்க வந்து ஒரு பிரபல கல்லூரியில் வந்து தாளாளராக இருக்காங்க. அவங்க வந்து இதே மாதிரி ரெட்ஃபிக்ஸில் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க.
ம்.
அதில் அவங்க என்ன சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அரசியல்வாதிகள் இல்லை காவல்துறை அதிகாரிங்க, இந்த மாதிரி ஜட்ஜஸ்ஸு, ரிட்டையர்ட் ஆனவங்க, போனவங்க, வந்தவங்க குறித்து ஒரு ஆட்சேபனைக்குரிய கருத்தை, அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை அவங்க தெரிவிச்சிடுறாங்க.
தெரிவிச்சுட்டாங்க. சரி.
அதை வந்து நவம்பரில் வந்து ஒரு, அதாவது அக்டோபர் பதினஞ்சில் வந்து அது அப்லோட் ஆகுது.
ம். ம்.
பத்தாம் மாதம் வந்து ஒரு அட்வொகேட் வந்து அதுக்கு சம்மந்தமாக ஒரு புகார் கொடுக்குறாரு. நம்ம அந்த கேகே நகரில் அந்த போலீஸ் பயிற்சி கல்லூரி இருக்கு இல்லையா, அந்த லிமிட்டில் இருக்கிற ஏசிபி தான் அதில் வந்து சைபர் கிரைமில் கொடுக்குறாங்க.
ஆமா. ம்.
அதில் வந்து ஃபெலிக்ஸை வந்து இரண்டாவது குற்றவாளியாக சேர்க்கப்படுறதா சொல்லப்படும் எட்டு.
ஏ டூவா? ம்.
அப்போ அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி நான் வந்து ஒரு பிரமாண பத்திரத்தை தரார். இந்த மாதிரி வந்து நான் இது இது மாதிரியான கண்டென்ட்டுகளை இது மேல் வெளியிட மாட்டேன், இது எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஒரு பிரமாண பத்திரத்தை கொடுத்து பெயில் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் பெயிலுக்கு போகுது. அந்த அம்மா சொல்லுது, நான் வந்து இது மாதிரி அறுபத்தெட்டு வயசானவங்க, நான் சீனியர் சிட்டிசனு, நான் வந்து இது உள்நோக்கம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொன்னேன், போனேன், வந்தேன்னு அந்த பெயில் வந்து வருது நவம்பர் இருபத்தி ரெண்டில்.
ம்.
அது அந்த அம்மாவுக்கு சேங்ஷன் ஆகிடுது வச்சுங்க. அப்போ அந்த பழைய ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அதைத்தான் நேற்று வந்து நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் அழுத்தமாக எடுத்து வைக்கப்படுது.
ஆமா.
இப்போ நீதிபதிக்கு ஒன்றும் தெரியாது. நீதிபதி ஒரு நாளைக்கு நேற்று என்னமோ இரநூறு கேஸ் நம்ம லிஸ்டட் ஆச்சு.
ம், ம்.
அதில் ஒவ்வொரு கேஸை பற்றியும் அந்த அம்மாவுக்கு தெரியும்.
ஆமா.
பொதுவாக பொதுவாக நம்ம என்ன கொடுக்குறோம், எவிடன்ஸ் கொடுக்குறோமோ அதை வச்சு தானே வந்து நீதிமன்றத்தில் பேசப்படும். பொதுவாகவே எல்லா வழக்கிலும், அது சின்ன வழக்காக இருந்தாலும் சரி பெரிய வழக்காக இருந்தாலும் சரி, அரசு வழக்கறிஞர் அந்த பெயிலை வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுவார். பெரும்பாலான வழக்குகளில் என்ன ஒன்று, அந்த அப்ஜெக்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும். சிலப்போ ஒரு ஃபார்மல் அப்ஜெக்ஷனாக இருக்கும். சும்மாவே கொடுத்துருங்க பெயிலை அப்படின்னு எந்த வழக்குலையும் வந்து அரசு வழக்கறிஞர்கள் சொல்ல மாட்டாங்க. அதுவும் கூடுதலாக இந்த மாதிரி உயர்நீதிமன்றங்களில் வர வழக்குகளில் அரசு வழக்கறிஞர் தன்னுடைய கடுமையான வாதத்தை எடுத்து வைப்பார்.
ம்.
அப்படித்தான் வந்து இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இது மாதிரி சில வழக்கு இருக்குது. அந்த வழக்குகளில் வந்து இந்த மாதிரி அது அந்த கிரைம் நம்பர் வந்து zero five two thousand twenty two, அதுலேயும் இந்த மாதிரி தான் செக்ஷனு, அதாவது one fifty three B, one fifty three A, five nought five zero four, five nought five one B, five nought five two, இந்த மாதிரி இந்த சைபர் விங்கு இந்த மாதிரியான விஷயங்களில் தான் வழக்கு போட்டாங்க.
ம். ம்.
அப்போது சேம் நேச்சரில் ஏற்கனவே ஒரு வழக்கில் இவர் ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த பிரமாண பத்திரத்துக்கு நேர் மாறாக இன்றைக்கு அதே மாதிரி வகையான குற்ற செயலில் இவர் ஈடுபட்டிருக்காரு.
திரும்பவும்.
அதால் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணணுன்னு பெயில சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து இந்த ரெட்பிக்ஸ் வந்து இது மாதிரியான செயல்கள் ஈடுபடுவதால் நிரந்தரமாக இதை மூடணும்னு அரசு தரப்பிலிருந்து கோரிக்கை பலமாக வைக்கப்படுகிறது. அதுக்கு எதிர் தரப்புலேருந்து உங்கள் அட்வொகேட்டும் பேசியிருப்பார். இருந்தாலும் அரசு பெரும்பாலும் அரசு பாலிசி தானே, அரசு என்ன நினைக்குதோ அது பல வகைகளில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்னு வச்சிங்களேன்.
ஆமா. ப ம்.
அப்போ இந்த வாதங்களை அவர் வந்து அரசு த தரப்பு வழக்கறிஞர் சரியாக நீதிபதி ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு வைத்தார்.
ம்.
அதுதான் அதில் பிரச்சனை. அந்த நீதிபதி இன்றைக்கு பெயில் வழங்கியிருக்கிற நீதிபதி ஏற்றுக்கொள்கிற அளவில் தன்னுடைய அரசு தரப்பு வாதங்களை அவர் முன்வைத்தார். அவரை நாம் வந்து சிறப்பாக பாராட்டலாம்.
ம்.
இதில் உண்மையா இது சரியான்றதை காட்டிலும் அந்த கோர்ட்டில் வைக்கப்பட்ட ஆவணங்கள் சரியாகவும் வாதங்கள் சரியாகவும் இருந்ததால் அதன்பால் கருத்தை ஈர்த்த அந்த ஜட்ஜி அவங்க அந்த அம்மா அதையும் வந்து இன்றைக்கி தடை பண்ணியிருக்காங்க. அவருக்கு கண்டிஷன் பெயிலோட இன்றைக்கு பிணையும் விட்டுருக்காங்க. அப்போ அப்போ பிணையும் கொடுக்கக்கூடாதுன்னு தானே வந்து அரசு வழக்கறிஞர் வந்து பேசியிருப்பார்.
ம். ஆமாண்ணே.
இதில் என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பது நாளுக்கு மேலே ஆகிப்போச்சு. அப்போ எண்பது நாளுக்கு மேலே நியரிங் நைன்ட்டி டேஸ் இருந்தால் சார்ஜ் ஷீட் போட்டாகணும், ட்ரையல் பண்ணி ஆகணும் அப்படின்னு அந்த வகையிலும் இவருக்கான பெயில் வந்து இன்றைக்கி ஈஸியாக கிடச்சி, ஈஸியாக இல்லை, போராடி, ஆமாம் போராடி வேறு வழி இல்லாமல் சட்டம் தன் பால் ஒரு கருணை வச்சு தான் கொடுத்துருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
ம். ஆமா. வேற வழி இல்லாம. ம். இப் ம்.
ஏன்னா கருணைன்னு அந்த வார்த்தையை நான் ஏன் சொல்கிறேன்னா, அரசு வந்து முழுக்க அவர் உள்ளே தான் இருக்கணும்னு தானே அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க.
ம். ஆமா.
அதால் கருணையின்பால் அவர் இன்றைக்கு வந்து விடுதலை ஆகியிருக்கார். அப்போது இப்போ திருப்பி இந்த நிறுவனத்தை மூடியது செல்லுமான்றது மேல் நீதிமன்றங்களில் திரும்பவும் அது வழக்காக செய்யப்பட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம். வாய்ப்புகள் இருக்கு. ஆ.
ஏன்னா இப்போ இவங்க நினச்ச மாதிரியே அடுத்த கோர்ட்லேயும் அரசு தன்னுடைய வாதத்தை எடுத்து வைக்கணும், அந்த நீதிபதி அதில் கன்வின்ஸ் ஆகணும்.
ம்.
அப்போ எதிர்த்தரப்பு இப்போ போன கீழமை நீதிமன்றத்தில் என்னத்தை வச்சாங்களோ அதே தாங்க இங்கேயும் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் புதுசாக இந்த விளக்கங்களை சொல்கிறோம் அப்படின்னும் அதை சொல்லலாம். பொதுவாக இதை வெளியிலேருந்து பார்க்குற போது ஒரு ஜனநாயகத்தின் குரல் வலையை நரிக்கிற மாதிரி தான் நாலாவது தூண்னு சொல்கிறாங்க பத்திரிகைகள்.
ம். ம். பத்திரிக்கை.
நீங்கள் நீங்கள் பாருங்கள், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்குல்ல,
ஆமா.
இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்தது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து என்ன வந்து போலீஸ் தரப்பிலிருந்து செய்தி கசிய விடப்படுகிறதோ அதை வந்து பூஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம பார்த்தோம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு காரணம் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களால் பூஸ்ட் செய்யப்பட்டது.
ஆமா. ம்.
அப்புறம் இந்நாள் தான் இன்னோட முடியும் இன்னோட முடியும் அப்படின்லாம் போலீஸ் கசிய விடுகிற செய்திகளை பார்த்தாங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ஆனால் இந்த யூடியூப் சேனல்கள் சம்மந்தப்பட்ட நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள், அதை பார்த்த நபர்கள் அப்படின்னு ஒரு பெரிய வட்டத்தையே வந்து கவர் பண்ணி செய்தியை போட்டாங்க.
ம்.
இது ஆமாம், டீட்டெயிலாக அதை சொன்னாங்க.
டீட்டெயில்டா ஒரு விஷயத்த குடுக்குறாங்க. ம். ம்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை பார்க்குறத விட இந்த யூடியூப் சேனல்களை பார்த்து மக்கள் வந்து ஒரு தெளிவு இருக்காங்க.
ம்.
ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன், இருந்தாலும் ஒரு நாலு பேர் பேசுகிற கருத்தை அதை ஆய்ந்து பார்த்து இது சரியாக இருக்கும் அது தவறாக இருக்குன்ற மாதிரி மக்கள் ஒரு தெளிவுக்கு வராங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் சாதாரணமாக எது கையில் இருக்கோ இல்லையோ, செல்லு இல்லைன்னா இன்றைக்கி உயிரே இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
கண்டிப்பாண்ணே.
சும்மா ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட்டு கிடச்சா கூட டக்குன்னு போய் வாட்ஸ்அப்பை பார்க்குறான், வந்து யூடியூப்பை பார்க்குறாங்க, கூகுளில் என்ன செய்தின்னு பார்க்குறாங்க. அப்போ இன்றைக்கி இந்த செய்தி நிறுவனங்களில் போய் பெரிய செய்தி சேனல்களை செய்தி பார்க்குறத விட கையில் பார்க்குற பழக்கம் இன்றைக்கி வந்துருச்சு.
ம்.
அப்போது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இன்றைக்கு வந்து இந்த சோசியல் மீடியாக்கள் உண்டு பண்ணுது. எங்கேயோ ஒருத்தன் தாக்கப்பட்டார்னா அந்த செய்தியை மீன்சம் மீடியாலாம் போடாது. ஆனால் அதை ஒரு நிமிட வீடியோவை எடுத்தார்னா அதை போட்ட அடுத்த பத்தாவது நிமிடம் உலகம் முழுக்க அந்த செய்தி பரப்பப்படுகிறது, வைரலாக்கப்படுகிறது.
வைரல் ஆயிடுது. ம்.
அதன் மீது அரசு தன்னுடைய கவனத்தை செலுத்தி அந்த குற்ற நடவடிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்குது.
செலுத்துது.
சில சமயம் தவறான தகவல்களும் பரப்புகிறாங்கன்னு வச்சுங்க. பட் இதில் கம்பேர் பண்ணும்போது சரியான விஷயங்கள் பலது இந்த சேனல்களால், யூடியூப் சேனல்களால் வெளியே கொண்டு வரப்படுகிறது, சோஷியல் மீடியாக்களால் வெளியே கொண்டு வரப்படுகிறது. அப்போ இது வந்து அரசுக்கு ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணுது.
ம்.
நாங்கள் ஒன்று சொல்கிறோம், அதுக்கு நேர்மாறாக வெளியில் ஒருத்தவங்க பேசுகிறாங்க. அந்த பேசுகிற குரல் அவர்கள் வட்டத்தோடு நிற்காமல் பொது வெளியில் வருகிற போது அரசு ஒரு நெருக்கடியை உணர்கிறது.
கண்டிப்பா.
அந்த நெருக்கடியின்பால் இவங்க எப்படா மாட்டுவான், எப்படா வந்து இதை வந்து முடக்கலாம், போகலாம், வரலாம்ன்ற மாதிரிலாம் இன்றைக்கு நடவடிக்கை இருக்குல்ல. சி இப்போ வந்து இது அரசு நீதிமன்றம் இந்த சேனலை முடக்கியிருக்கு. இப்போ நம்ம ஏகலைவன் சேனல் இருக்குல்ல, ராவணா மீடியா, அதை வந்து ஒரு தனியார் வந்து முடக்கிறான், ஏதோ ஒரு ப்ரைவேட் பார்ட்டி.
ஆமா. ராவணா மீடியா.
அப்படி முடக்குவதற்கு குறைந்தபட்சம் நாலு லட்ச ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபா செலவாகுமா.
ம்.
ஏதோ அதை ஃபாரினில் கொடுத்து ஏதோ ஏதோ முடக்கிறாங்க. அப்புறம் அந்த நம்ம மகிழன் ஐத்தமிழ், அது அந்த வலையொலி அது முடக்கப்பட்டது.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி பல காணொலிகள் வந்து பல யூடியூப் சேனல் முடக்கப்படுது. முடக்கப்படுதுன்னா அரசால் இல்லை, ஒரு தனிநபர்களால் பல லட்சங்களை செலவு செய்து முடக்கப்படுகிறது. அப்போது அதுவும் ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான தானே. யாரோ ஒருத்தன் ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சும்மா கொடுத்துருவானா சேனலை முடக்கணுன்னு.
கண்டிப்பாண்ணே.
இப்போ அது அதுக்கப்புறம் அதை வே அவங்க வேறு சேனலை யூஸ் பண்ணிப்பாங்கன்னு வச்சுங்க. இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் தானே, ஒரு சேனலுக்கான மன உளைச்சல் தானே. அப்படி இருக்கிற போது இதுவும் அந்த வகையில் சாருமா அப்படின்னு இன்றைக்கு பலர் பேசுகிறாங்க.
ம்.
ஆனால் வந்து ஒரு நீதிமன்றம் வந்து மறுக்கப்பட்ட உரிமையை இன்னொரு நீதிமன்றம் கொடுக்கலாம். பொதுவாக இன்னைக்கு வந்து நீங்கள் பாருங்கள், இன்னி வரைக்கும் இப்போ வரைக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒன்றும் அப்லோட் ஆகலை.
கொடுக்கணும். ம்.
பொதுவாக இந்த மாதிரி பெயில்களில் வந்து அந்த அன்றைக்கே வந்து அந்த நகல் கோரப்படும், தீர்ப்பு கோரப்படும். ஆனால் இன்னமும் காலையில் பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் அப்லோட் ஆகலை. அப்போ என்ன, அந்த அம்மா ஃபுல் அந்த ஜட்மெண்ட் காப்பி எடுத்து பார்த்தோன்னா ஃபுல்லாக தெரியும். இது வந்து நம்ம ஓரலாக கோர்ட்டில் நடந்த விவாதங்களை வைத்து நம்ம சொல்கிறோமே தவிர அதுக்கு இன்டீரியரான விஷயங்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜட்மெண்ட் காப்பி தான் எடுத்து தான் பார்க்க முடியும்.
ம்.
அப்போ இது ஒன்றும் அப்லோட் ஆகலை அப்படின்ற நிலையில் இன்றைக்கி பொதுவாக வந்து இல்லை இல்லை இதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம் அவங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து ஏப்பா இந்த ஆளுக்கு இதே வேலைப்பா, ஏற்கனவே இந்த மாதிரி தான் எழுதி கொடுத்தாரு, இப்பயும் எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து நம்ம ஒரு கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தணுன்றதுல நமக்கு யாரும் மாற்று கருத்து இல்லை. பல இடங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்றதும் நமக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. அப்போது அந்த அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம் இருக்கு இல்லையா, அதை வெளிப்படுத்துகிற விதத்தில் ஒரு கொஞ்சம் கண்ணியத்தை காக்கணுன்றது தான் இங்கே அடிப்படை தத்துவம்.
பயன்படுத்து. ம்.
அதால் இன்றைக்கு இந்த நிலையில் இப்போ ரெட்ஃபிக்ஸ் நேற்றோட முடக்கப்பட்டது.
ம்.
நேற்று ஒரு ஒரு உண்ணாவிரதம், அந்த மது ஒழிப்பை கண்டித்து ஒரு உண்ணாவிரதம்.
ஆமாண்ணே.
அப்போ ரெட்ஃபிக்ஸ் சேனலில் வந்து எடுத்தாங்க. அப்புறம் பார்த்தா அதை வேறு ஒரு சேனலில் போட்டு வச்சுருக்காங்க, ஏன்னா எங்கள் சேனலை முடக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்போ ஒரு கிட்டத்தட்ட இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர் போல இது.
ஆமாண்ணே.
அது ஒரு சொல்லப்போனால் எனக்கு தெரிந்த வகையில் நான் சொல்வது சரியாக இருக்குன்னா அநேகமாக தமிழ்நாட்டின் முதல் சேனல் ரெட்ஃபிக்ஸ் தான்.
கண்டிப்பாண்ணே.
அவரும் பல செய்தி ஊடகங்களில் வேலை செஞ்ச நபர் தான். அதால் இதை வந்து கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு அணுகியிருக்கலாம்.
ம்.
பார்ப்போம், நீதி என்று அதெல்லாம் வெள்ளத்தானே செய்யும்.
ஆமாண்ணே.
அவர்கள் நீதியின்பால் போராடி திரும்பவும் அந்த சேனல் வந்து வருவதற்கு எல்லா வேலைகளையும் அவங்க செய்வான்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ அவங்க ரெட் பிக்ஸ நீங்க க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர, இனிமேல் ஃபெலிக்ஸ் வந்து வெளியில வேற சேனல் ஓப்பன் பண்ணக்கூடாது, இனிமேல் தொடர்ந்து ஊடகத்துறையில அவர் பணியாற்றக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க கேட்கவும் இல்லை, அவர் எழுதி கொடுக்கவும் இல்லைன்ற பட்சத்துக்கு.
ம் இல்லை, இந்த மாதிரி கான்ட்ரவர்சியான பேச்சுக்களை பேசக்கூடாதுன்ற ஒரு கண்டிஷன் இருக்குது.
ம்.
இது வந்து எல்லாருக்குமே ஒருங்க. இப்போ அந்த சோஷியல் மீடியாக்களில் யாராவது திட்டிக்கிட்டு ஒரு வீடியோ போட்டுருவாங்கல்ல, அவனை போய் ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான்.
ம். ஆமா.
கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் உடனே ரிமாண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்க, அப்போ நீதிமன்றம் இதே கண்டிஷன் தான் சொல்லுவேன், நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த இது இந்த நபரை குறித்து பொது வெளியில் பேசக்கூடாது, இல்லை இந்த சப்ஜெக்டை குறித்து ஒரு தனிநபரை பேசிட்டோன்னு வச்சுக்க, இந்த சப்ஜெக்டை குறித்து பொது வெளியில் பேசக்கூடாது அப்படின்னு அது ஜென்ரல் கண்டிஷன் தான் அது. அதால் அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிக்காதுன்னு வச்சுங்களேன். நம்ம கான்ட்ரவர்சினா இப்போ எதை எடுத்தாலும் கான்ட்ரவர்சி தான்.
கண்டிப்பா.
வாழ்க்கை வாழ்க்கைன்றதை தவிர மிச்சம் எல்லாமே கான்ட்ரவர்சி தான். வாழ்க்கை வாழ்க்கைன்னாங்கன்னா என்ன ஒரு அக்யூஸ்ட்டை போய் வாழ்க்கை வாழ்க்கைன்ற அப்படின்னு அதுலேயும் ஒரு கான்ட்ரவர்சி எடுக்கலாம்.
அது
அதால் கான்ட்ரவர்சியாக இது இந்த விஷயம் இருக்குது அப்படின்னா அதில் பல வழிகள் இருக்குது. அது உண்மையிலே கான்ட்ரவர்சியாக இருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை, அது பார்க்குற பார்வையில் இருக்குது.
ம். ம்.
பட் இருந்தாலும் வந்து இதில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கலாம். ரிலாக்ஸ் வரணும்னு நம்ம எதிர்பார்ப்போம்.